Greetings everyone, welcome to our channel. இது வந்து 9ஆம் வகுப்பு தமிழ் முதல் இடைப்பருவத் தேர்வுக்கான 2024 வேறு டிஸ்ட்ரிக்டில் நடந்த கொஸ்டின் பேப்பர். ஸோ ஜஸ்ட் இது மாடலாக வச்சுக்கோங்க. இந்த இயர் நடந்த கொஸ்டின் பேப்பர் தான். ஏன்னா இதுவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகாதீங்க. ஜஸ்ட் ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர், இதை ஜஸ்ட் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா சம்டைம்ஸ் நீங்கள் சொல்வீங்க, மேம் நான் இதை மட்டுமே படிச்சுட்டு போனேன். சாரி, நீங்கள் வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், அதனால் இதை ஜஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க, ரிவிஷன் பண்ணுங்கள். இது 2024, ஆல்ரெடி 2023 வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம மாடல் கொஸ்டின் பேப்பர்னு அப்லோட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இதையும் மாடல் கொஸ்டின் பேப்பராக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், 2 வினாக்களுக்கு நமக்கு கலைச்சொல் அறிவோம் கண்டிப்பாக வரும்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அதுவும் வந்திருக்கு. அதே மாதிரி கிராமர் பார்ட், அந்த மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம்ல இருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? இது எல்லாமே வந்திருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம், இல்லை ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதாவது எழுத்துப்பிழை இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எது நல்லா தெரியுமோ அதை நல்லா எழுதிருங்க. அடுத்து சாய்ஸில் சொல்கிறேன் நான். சாய்ஸில் தெரிஞ்சதை நல்லா ஃபஸ்ட்டு எழுதிட்டு, அதுக்கடுத்து தெரியாத அது ரிலேட்டடாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த லெசன் பாடம் படிச்சிருப்பீங்க இல்லையா, அது ரிலேட்டடாக நீங்கள் எழுதுங்க. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ரிவைஸ் பண்ணிக்கோங்க. நியர்லி இப்போது ஒரு 8 டிஸ்ட்ரிக்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் உங்கள் கையில் இருக்குது பாருங்கள். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இது கம்பல்சரி ரிப்பீட்டடாக நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் பார்த்ததே தான் மேக்ஸிமம் வந்திருக்கு. ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. மாடல் கொஸ்டின் பேப்பர் வீடியோ இருக்கு இல்லையா, அதையும் பார்த்துக்கோங்க. ஃபைனலாக இது 2024 இப்போ நடந்த வேறு ஒரு டிஸ்ட்ரிக்டில் நடந்த கொஸ்டின் பேப்பர், இதையும் பார்த்துக்கோங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.